கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
திருச்சிற்றம்பலம். அல்லல் போம் அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போவாத்துயரம் போம் அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத்துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைதொழுத அக்கால் கணபதியை கணபதியை தொழுத அக்கால் அல்லல் போம் கணபதியை தொழுத அக்கால் வல்வினை போம் கணபதியை தொழுத அக்கால் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் கணபதியை தொழுத அக்கால் போகா துயரம் போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் கணபதியை தொழுவார்க்கு நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள். அருணை என்றது அண்ணாமலை. அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை மேவும் கணபதியை தொழுத அக்கால். எல்லாம் வல்ல அன்னை சிவகாமி சமேத தில்லை நடராஜ பெருமானுடைய பொன்னார் திருவடிகளை இன்றைய நல்ல நாளிலே மனம் மொழிமைகளாலே நினைந்து திசை நோக்கி தொழுது நாம் இப்பொழுது பஞ்சபூத தலங்களிலே நான்கு தலங்களை பார்த்து விட்டோம். நிலம், நீர், தீ, காற்று. அடுத்தபடியாக பார்க்க இருக்கின்ற தலம் ஆகாயம். ஆகாயத்தலம் என்பது எல்லையற்றது, அதுக்கு எல்லை கிடையாது. அந்த அவ்வாறு சொல்லப்படுகின்ற தலம் கோவிலுக்கு கோவில், கோவிலுக்கு கோவில், காலனுக்கு காலன் சிவன் எப்படியோ அதுபோல கோவிலுக்கு கோவில் சிதம்பரம், கோவிலுக்கு கோவில் சிதம்பரம். மிகச்சிறப்பு வாய்ந்த தலம். நடராஜ பெருமான் சதா ஆனந்த நடனம் ஆடி கொண்டிருக்கின்ற தலம். ஆறு கால பூஜை. தில்லைவாழ் அந்தணர்கள் மூவாயிரம் அவருடைய குடும்பம். கீழே வீதி, தெற்கு வீதி, மேலே வீதி, வடக்கு வீதி என்று சொல்லப்படுகின்றது ஆகிய அத்தனை வீதிகளிலும் தில்லைவாழந்தனுடைய அந்த நடமாட்டமே அங்கு இருந்து கொண்டிருக்கும். அவர்கள் வித்தியாசமான நடை உடை பாவனை. அவர்கள் உச்சியிலே குடுமி வச்சிருப்பார்கள். யாராக இருந்தாலும் கூட கௌபீனம் தரித்திருப்பார்கள். இந்த பிராமணர்களுக்குரிய அந்த சாஸ்திரிய முறைப்படி எல்லோரும் வெறும் மேலோடு தான் செல்வார்கள் கோயிலுக்கு. எந்த அங்கவஸ்திரமும் கோயிலுக்குள்ளே அனுமதிக்கப்பட மாட்டாது. ஆனால் கும்பிட்றாக்கள் எல்லாரும் இப்போ கோயிலுக்குள்ளே போகிறாங்க, உடுப்பு போட்டுகிட்டே போகிறாங்க. அதான் உடுப்பு போட்டுக்கொண்டு போகிறாங்க. ஆனால் பொன்னம்பலத்தில் மேலே ஏறிக்க சேட்டை கட்டிடுவாங்க. பொன்னம்பலத்தில் அந்த பக்கம் படியால் ஏறணும், இதுதான் பொன்னம்பலம். மேலே ஏறிக்க சேட்டு கழட்டி போடுவாங்க. அது நிச்சயமாக அது எழுபத்தி ரெண்டாயிரம் பொன்னேடுகளால் பொன்னோடுகளால் வேயப்பட்ட தலம். பராந்தக சோழனால் அந்த திருப்பணி நடந்தது. இதை விட ஆயிரங்கால் மண்டபம். இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் பொன்னோடுகள் நம்முடைய தேகத்திலே ஓடுகின்ற எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளை குறிப்பதாக இருப்பது. அப்போ சிவன்தான் நம்முடைய உடல் வடிவமாக இருப்பவன். நம்முடைய உடம்பினுடைய வடிவமாகத்தான் அந்த கோயிலும் இருக்கின்றது. சுவாமிக்கு இந்த பக்கத்திலே அம்பாள் இருக்கிறார். அம்பாள் எங்கேயுமே பார்க்க இல்லை, சுவாமியோட பாதத்தையே பார்த்து கொண்டிருக்கிறார். எந்த பாதத்தை? தூக்கிய திருவடியை, தூக்கிய திருவடியை. அதுக்கு பக்கத்தில் சுவர்ண பைரவர் இருக்கிறார். அவர் இந்த பக்கம் பார்த்து கொண்டிருக்கிறார், தெற்கு நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்தான் பொன்னம்பலத்தில் சுவர்ணத்தை அள்ளி கொட்டினவர். ஆதிசங்கரர் வரும் வரைக்கும் பொன்னம்பலம் சுவர்ணமயம். அவர் வந்துதான் சுவர்ணத்தை நிப்பாட்டினார். அவர் வந்தபோது அவரை யாரும் மதிக்கவில்லை. அவர் ஒரு சிவனுடைய குருவடிவமாக கொள்ளப்படுகின்ற ஒரு மூர்த்தி. இந்த ஆறு மதங்களை உலகத்திலே நம்முடைய தமிழகத்திலே படைத்தவர் அவர்தான். சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், காணாதிபத்தியம் என்று சொல்லப்படுகின்றதாகிய ஏகபாதம். இந்த ஆறு மதங்களை முதலில் இருந்த சிவ மதம் மாத்திரம், சிவ ச சைவ சமயம். சைவ சமயத்தினுடைய காலம் தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. அது பல லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. வரலாற்றில் முதற் சங்கம் இருந்த காலம் இன்றைக்கு நாற்பத்தெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல். முதற் சங்கத்தில் இருந்த முதல் புலவர் அகத்தியர், கடைச்சங்கத்தில் இருந்தவர் தான் நக்கீரர். முதற் சங்கத்தில் நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் இருந்தார்கள். அதில் சிவன் ஒரு ஆள். தமிழாய்ந்த புலவர்கள். அது ம வச்சுக்கலுங்க, அது ஒரு வேலைக்கு நாம் சொல்லுவோம். இந்த பொன்னம்பலத்திலே ஆயிரங்கால் மண்டபம் இருக்கின்றது. அப்படியே பொன்னம்பலத்திலிருந்து அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா பிரம்மாவுக்கு சந்நிதி அங்கே மாத்திரம்தான் இருக்குது. வெளியில் வந்து வசந்த மண்டபம், வசந்த மண்டபத்துக்கு வெளியில் வந்தால் உள்ளுக்கே மூன்று வீதி இருக்குது. இது மூலஸ்தானம், இதில் ஒரு வீதி. அதுக்கு இங்கால கொஞ்சம் தள்ளி இங்கால வெளியில் வந்த உடனே ரெண்டாவது வீதி, அதுக்கு அங்கால தள்ளி வந்தோடனே மூன்றாவது வீதி. அந்த மூன்று வீதியெல்லாம் அதுக்குள்ளேயே இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு மூன்று. ஓ சரி. இந்த அங்கே இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு கேட்டால், ஒரு வருஷத்தில் ஆறு அபிஷேகம் நடக்கும். மிகச் சிறப்பான அபிஷேகம் என்று சொல்லப்படுவது மார்கழி திருவாதிரை, மற்றது ஆனி உத்தரத்துக்கு நடக்கிற அபிஷேகம். இது ரெண்டும் ரெண்டு வகையான பலன்களை கொடுக்கின்றது. திருவாதிரையினுடைய அபிஷேகம் வந்து அந்த ஆதிரை நட்சத்திரம் சூரியனுக்கு கிட்ட வந்து நின்று சூரியனிலிருந்து பல கோடான கோடி எத்தனையோ லட்சம் கோடிக்கு அங்கால இருக்கிற அந்த நட்சத்திரம் சூரியனுக்கு கிட்ட வந்து சூரியனுக்கு தன்னுடைய சக்தியை கொடுத்து கொண்டிருக்குது. எது? திருவாதிரை அந்த கோள். அது நெரு மகா நெருப்புன்னு சொல்கிறது. சூரியனை விட அதிக சக்தி வாய்ந்த நெருப்பு. அந்த நேரத்தில் இந்த ஆர்துரா தரிசனம் சந்திக்கின்ற நேரத்தில் சந்திரனையும் நீங்கள் பார்க்கலாம் அதிகாலையில். அன்றைக்கு பௌர்ணமி அதிகாலை ஆறரை மணி ஏழு மணி வரைக்கும், சில வேளையில் எட்டு மணி கூட பார்க்கலாம். அந்த டைமில் தான் சுவாமி வெளியில் வருவார். இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் இரவு பூரா கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு தொடங்குகிற அபிஷேகம் அதிகாலை நாலு மணி வரைக்கும் நடக்கும். மூன்று மணித்தியாலங்கள். அண்டாக்கள் எல்லாம் இந்த நம்முடைய நீங்கள் இருக்கிற மாதிரி இதில் நாலு அண்டா தான் வைக்கலாம் இந்த அறைக்குள்ளே. வெள்ளி அண்டா உள்ளா ஒன்றுக்கு பால் இருக்கும், ஒன்றுக்கு தேன் இருக்கும், ஒன்றுக்கு நெய் இருக்கும். இந்த மாதிரி வாசனை திரவியங்கள், பன்னீர், தேன், நெய், பால், தயிர், அடுத்தது இதெல்லாம் பற்றிய அடியார்கள் கொண்டு வரதும் அங்கே ஆருத்ரா தரிசனத்துக்குன்னு கட்டளை நிறைய பேர் இருக்கிறார்கள். கட்டளை என்றால் என்ன? ஓ நீங்கள் அவர்கள் இப்போ நீங்கள் ஒரு குடும்பம்னா ஆருத்ரா தரிசனத்துக்கு நீங்கள் ஒரு பத்து லட்சம் ரூபாய் எண்டோவன் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுவும் கூட பரம்பரைக்கு அப்படியே ஓடிக்கொண்டிருக்கும். அதில் எந்த வருஷம் வர வட்டி ஒரு லட்சம் ரூபா வச்சுக்கொள்வோமே, இந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு இந்த ஆருத்ரா தரிசனத்துக்குரிய பொருட்களை வேண்டி கொடுப்பார்கள். எதை எதை வேண்டணுமோ அதை எதை வேண்டி கொடுப்பாங்க. சமித்துகள், பச்சை கற்பூரம், செவ்வாது, சந்தனம், ஒரிஜினல் சந்தனம், அகில், இந்த யாகத்தீயில வேள்வி யாகம் நட செய்து தான் அபிஷேகம் செய்வார்கள். இந்த யாகத்தீயில போடுற சமித்துகள் எல்லாம் குவிக்கப்பட்டிருக்கும். வீதிகளில் இதை கொண்டு வந்து விற்பார்கள். ஒரு பேக்கேஜ் இவ்வளவு வேண்டும். நான் ஒருக்கா முந்நூறு ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜ் வாங்கினேன், என்கிட்ட இருந்த காசு. அதில் பத்தாயிரம் ரூபா வரைக்கும் பேக்கேஜ் இருக்குது. அதை பில்லை போட்டிருப்பார்கள். அங்கே பில்லை போட்டால் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. அதுக்குள்ளே விலை உயர்ந்த பெறுமதியான எல்லாம் என்ன இருக்குன்னு வெளியில் நோட் போட்டு அதை கட்டி அதை அவர் அவர்கள்தான் பொன்னம்பலத்தில் அவிட்டு பார்ப்பார்கள். மற்றபடி அந்த ஆருத்ரா தரிசனத்தை பார்க்கறதுனால இந்த பூமியில் உள்ள எண்பத்து நான்கு நூறு ஆயிரம் ஜோனி பேதம்னு சொன்னார். எண்பத்தி நாலு லட்சம் ஜோனி பேதம். இவைகளில் இருந்து உற்பத்தியாகின உயிர்கள் எவ்வளோ எவ்வளவாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் சும்மா சாதாரணமாக பார்ப்போம், ஒரு தாயையும் தகப்பனையும் பார்த்தா ஒரு சராசரிக்கு மூன்று, அந்த குடும்பத்தில் மூன்று குழந்தைகள், ஒரு தாய் தகப்பன் அஞ்சு பேர் இருப்பாங்க. இதே மாதிரி இந்த உயிர் இயக்கங்கள் எல்லாம் நிறைய படைத்திருக்கின்றது. நிறை சேர படைத்து அவற்றின் உயிர்க்கு உயிராய் நின்றான் கோயில் சிதம்பரம். அந்த உயிர்களுக்கெல்லாம் அன்றைய தினத்தில் அங்கே அந்த சந்திரன், சூரியன், அந்த ஆர்துரா நட்சத்திரம், இது இந்த மூன்றும் சந்திச்சு கொண்டிருக்கிற வேளையில் சிவன் அப்படியே நடனம் ஆடி ஆடி வருவார். ஆயிரங்கால் இப்படித்தான் இருக்குது. இந்த மண்டபத்தில் இருந்து அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு. அபிஷேகம் அது வாய் வார்த்தைகளினால் சொல்ல முடியாது. அது மிகப்பெரிய தேனை பால் தயிர் ஆட்டுகந்தானி, தேன் நெய் பால் தயிர் தேவனே திரு ஆவடு துறையுள், திருவாவடுதுறையில் இருந்து பாடுறார். அப்ப சுவாமி என்னென்ன ஏற்றுக்கொள்றார்? தேனை பால் தயிர். அதான் நாம எல்லாம் கோயிலுக்கு சில பேர் பால் கொண்டு போவாங்க, சில பேர் நெய் கொண்டு போவாங்க, சில பேர் தங்களுக்கு வசதி எப்படியோ அப்படி. ஒன்றும் இல்லாதாக்கள் வீட்டில் உள்ள நாலு பூ வேணாலும் பிடிங்கிறது. பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாமம் பயில்கிறார், ஆக்கைக்கே இறை தேடி அலமந்து காக்கைக்கு இரையாகி கழிவர்.
சாப்பாடு நடுக்கு சாப்பாடு, வேற ஒன்றும் செய்கிற இல்லை. அப்போ சாப்பாட்டு சாப்பிட்டு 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 காக்கிக்கிரியாகி கழிவறன்னு சொல்லி சொல்கிறார். நீ நாளும் நல்லெஞ்சே நீ நிகண்டாய் யார் அறிவார்? சானாலும் வாழ்நாளும் எவ்வளோ காலம் இருக்க போகிறது, எப்போ சாக போகிறது யாருக்கும் தெரியாது. சானாலும் வாழ்நாளும் சாய்க்காட்டு பெருமாளுக்கு பூ நாளும் தலை சுமப்ப. பூ எங்கே சுமக்கணும்? அப்போ எவ்வளோ எவ்வளோ நிறைய இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பூ கொண்டு போகிறாங்க, சும்மா கையிலே இல்லை. புகழ்நாமம் செவி கேட்க எங்கேருந்து கேட்குது? நானாலும் நவின்றேத்த. இந்த வாயால் இறைவனுடைய புகழை பாடிக்கொண்டு போக இந்த செவி கேட்டுக்கொண்டிருக்கு, தலையில் இருக்கிற பூவும் கேட்டுக்கொண்டிருக்குது. சுவாமிக்கு போகிற பூ. இதான் இதில் உள்ள மந்திரம், தந்திரம், யந்திரம் என்று சொல்லக்கூடியது. இந்த வகையில் அந்த சிதம்பரத்தை பற்றிய வரலாறு மிகப்பெரியது. நந்தனார் போய் ஒளியில ரெண்டரை கலந்த இடம். முதல் முதல்ல ரெண்டரை கலந்தவர் இந்த நூற்றாண்டில், இந்த நூற்றாண்டுன்னா இப்போ நடந்துகிட்டு யுகத்தில் மாணிக்க வாசகர். யாரு? மாணிக்க வாசகர்கிட்ட திருவாசகத்துக்கு உரை கேட்க எல்லாரையும் வர சொல்லி போட்டு அப்படியே திருவாசகத்தை வாய்ச்சு கொண்டிருக்க அப்படியே பேரொளி வந்தது. அவர் உள்ளுக்கு போயிட்டார். திருவாசகத்துக்குறை இறைவன் தானு சொல்லி என்று உள்ளுக்கு போயிட்டார். அப்போ திருவாசகத்தை எழுதினது யாரு? சோ திருவாசகத்தை திருவாசகத்தை சொன்னது யாரு? மாணிக்க வாசகர். அப்போ மிகப்பெரிய பெருமை வாய்ந்தது இந்த திருமுறைகள். அதுதான் சொல்லணும். நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனது உள்ள புயை பொறுக்கும் பெருமையனை சீயேதுமில்லாது என் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே சென்று ஊதாய் கொத்தும்பி. ஒரு தும்பியை பிடிச்சு கேட்கிறார், சொல்றார், இறைவனுடைய பெருமையை நான் இப்படி சொல்றதாக, இறைவனை புகழ்றதாக நீ போய் சுவாமியில காதுக்குள்ள ஊது என்ற பேரை சொல்லி ஒரு எப்படி என்ன சொன்னா, அது என்ன க அடிப்படை என்னன்னு கேட்டால், இந்த ஜீவாத்மா நம்மளோட உடம்புக்கு இருக்கிறது ஆண் பெண் அல்ல. நீங்கள் உருவத்தில் பெண்ணாக இருக்கலாம், இருக்கிறது ஜீவாத்மா ஒன்று தான்.
அது பரமாத்மாவினுடைய கூறுகள். இப்போ ஜீவாத்மாவும் அழிவற்றது, பரமாத்மாவும் அழிவற்றது. உடல் அழிவுடையது, உடல் அழிஞ்சு போய் ஜீவாத்மா அழியாது. அதே மாதிரி நாதம் அழிவற்றது, நாதம் அழிவற்றது. ஏன்னா எல்லாமே அழிந்து போயிடும். அதான் நாடி வருவதொரு பாவ புண்ணியம் அல்லாது நாமரையில் அணியும் கோவணமும் வராது. அப்ப என்ன கூட வாரது? நாதம். அப்ப நாதத்தை காவி கொண்டு போறது என்ன? என்ன காவி கொண்டு போகுது? நாம் பாடுற இந்த திருமுறை பாடல்கள் தான் நாத வடிவத்தில் இருக்கு. இந்த வேர்ல்டில் நாத வடிவத்தில் இருக்கக்கூடிய பொருள்ன்றது இப்போ காற்றில் இருந்து என்னுடைய ஸ்பீச்சை எடுக்கலாம். அதுக்கெல்லாம் கருவி கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் எல்லாம் பழைய முனிவர்கள் பல லட்சோப லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தி இப்போ கைலாயத்தை சுற்றி அந்த இதை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. தினமும் கைலாயத்திலிருந்து வர சவுண்டுகளை என்ன ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறாங்க மேலே நின்று. சில வேளையில் ஆராய்ச்சி செய்கிற இது சாமான் கீழே போய் அப்படியே போயிடும். அது சுவாமிக்குத்தான் தெரியும். நான் சொன்னேன், அவற்றையெல்லாம் ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு பார்த்து முடிவில்லாமல் இருக்கு. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு புதுசாக இருக்குது.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.